அனைவருக்கும் வணக்கம். இன்று 16/11/2025 ஞாயிற்றுக்கிழமை திருப்பூர் தென்னம்பாளையம் காய்கறி மார்க்கெட்டுடைய விலை நிலவரத்தை நம்ம பார்க்கலாங்க. நீங்கள் திருப்பூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள ஏரியாக்களில் காய்கறி வியாபாரம் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் திருப்பூரில் இருக்கிற தென்னம்பாளையம் காய்கறி மார்க்கெட்டுக்கு காலையில் 5 மணிலேருந்து மதியம் 3 மணி வரைக்கும் நீங்கள் போயிட்டீங்கன்னா அங்கே எல்லா விதமான காய்களுமே ரொம்ப குறைவான விலைக்கு நீங்கள் ஏலத்தில் எடுத்துக்கலாங்க. இது வந்து உங்களுடைய பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நாம் காய்கறியுடைய விலை நிலவரத்தை பார்க்கலாங்களா? பீட்ரூட் 30 கிலோ கொண்ட பை 300லேருந்து அதிகபட்சம் 600 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கேரட்டுங்க. கேரட் ஒரு கிலோ 25 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 70 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குங்க. அடுத்து சுரைக்காய்ங்க. சுரைக்காய் 15 கிலோ கொண்ட பை 200 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 450 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து புடலைங்க. புடலை 15 கிலோ கொண்ட பை 300 ரூபாயிலேருந்து 450 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து அவரைக்காய்ங்க. அவரைக்காய் 15 கிலோ கொண்ட பை 700 ரூபாயிலேருந்து 900 ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சின்ன வெங்காயம் 25 கிலோ கொண்ட பை புது வெங்காயம் 800 ரூபாயிலேருந்து 1100க்கும், பழைய வெங்காயம் 800 ரூபாயிலேருந்து 1300 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பீர்க்கங்காய்ங்க. 15 கிலோ கொண்ட பை 400 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 650 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து தக்காளிங்க. 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 300லேருந்து அதிகபட்சம் 450 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பச்சை மிளகாய்ங்க. பச்சை மிளகாய் 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 400லேருந்து அதிகபட்சம் 800 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கொத்தமல்லிங்க. கொத்தமல்லி ஒரு கட்டு 10 ரூபாயிலேருந்து 20 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து புதினாங்க. புதினா ஒரு கட்டு 5 ரூபாயிலேருந்து 10 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பூசணிங்க. பூசணி 50 கிலோ கொண்ட பை 400லேருந்து அதிகபட்சமாக 700 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பெரிய வெங்காயங்க. பெரிய வெங்காயம் கிலோ 8 ரூபாயிலேருந்து 24 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து மஞ்சள் பூசணிங்க. 50 கிலோ கொண்ட மஞ்சள் பூசணி குறைஞ்சபட்சம் 600லேருந்து அதிகபட்சம் 900 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து முருங்கைங்க. கரும்பு முருங்கை வந்து 60 ரூபாயிலேருந்து 70 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. செடி முருங்கை 55லேருந்து 70 ரூபா வரைக்கும் போகுதுங்க. அடுத்து மரம் முருங்கை 45லேருந்து 55 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கொத்தவரைங்க. 15 கிலோ கொண்ட பை 400 ரூபாயிலேருந்து 650 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து உருளைக்கிழங்குங்க. ஒரு கிலோ 10 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 40 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து முட்டைக்கோஸ் 40 கிலோ கொண்ட பை 400 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 600 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கத்தரிக்காய்ங்க. சிம்ரன் 700 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. பவானி 800 ரூபாயிலேருந்து 1100 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து வெண்டைக்காய்ங்க 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 400லேருந்து அதிகபட்சம் 600 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து தேங்காய்ங்க சைஸை பொறுத்து 10 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 35 ரூபாய் வரைக்கும் போகுதுங்க. அடுத்து பூண்டுங்க ஃபஸ்ட் குவாலிட்டி 140க்கும் செகண்ட் குவாலிட்டி 130க்கும் பல்லு பூண்டு 80 ரூபாயிலேருந்து 110 வரைக்கும் தரத்தை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. பூண்டில் நிறைய வெரைட்டி இருக்குங்க. நீங்கள் நேரில் போய் பார்த்து உங்களுடைய பிஸ்னஸ்க்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாங்க. அடுத்து முள்ளங்கிங்க 15 கிலோ கொண்ட முள்ளங்கி ஒரு கட்டு 300 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 600 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பாகற்காய்ங்க 15 கிலோ கொண்ட பை வந்து 400 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 600 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து எலுமிச்சைங்க ஒரு கிலோ 40 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 80 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து இஞ்சிங்க ஒரு கிலோ 40 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 70 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ 30 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 50 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பொரியல் தட்டைங்க 15 கிலோ கொண்ட பை வந்து 400 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 650 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சக்கரவள்ளி கிழங்குங்க ஒரு கிலோ 30 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 55 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து காலிஃப்ளவருங்க ஒரு 10 பூ கொண்ட காலிஃப்ளவர் பார்த்துட்டிங்கன்னா அதிகபட்சமாக 200 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பப்பாளிங்க, பப்பாளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 100 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 200 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சுண்டைக்காய்ங்க ஒரு கிலோ 30 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 40 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கோவக்காய்ங்க 25 கிலோ கொண்ட பை 400 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 600 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து நெல்லிக்காய்ங்க ஒரு கிலோ 40 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 60 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கொய்யாங்க ஒரு கிலோ 40 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 85 வரைக்கும் போகுதுங்க. அடுத்து மாங்காய்ங்க ஒரு கிலோ 40 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 90 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சப்போட்டாங்க ஒரு கிலோ 30 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 50 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து மேராக்காய்ங்க ஒரு கிலோ 10 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 30 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. இதுதாங்க இன்றைய 16/11/2025 திருப்பூர் தென்னம்பாளையம் காய்கறி மார்க்கெட்டுடைய விலை நிலவரம். நீங்கள் திருப்பூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள ஏரியாக்களில் காய்கறி வியாபாரம் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா காலை 5 மணிலேருந்து மதியம் 3 மணிக்குள்ளே திருப்பூர் மார்க்கெட்டுக்கு நேரடியாக போயிட்டீங்கன்னா நீங்கள் எல்லா காய்களுமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி குறைவான விலைக்கு ஏலம் எடுத்துகிட்டு வரலாங்க. இது வந்து உங்களுடைய பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. யாரால் நேரடியாக போக முடியுமோ அவங்கெல்லாம் நேரடியாக போய்க்குங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you friends.